என் தாய் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, இரண்டு நபர்களின் நட்பு, இரண்டு தோழர்களின் நட்பு, இரண்டு ஆளுமைகளின் நட்பு, இரண்டு ஆட்சியாளர்களின் நட்பு, இரண்டு மன்னர்களின் நட்பு, இது எப்படி இருக்கும் என்று கேட்டால் விவரிக்க முடியாத அளவுக்கு நன்மையை கொடுக்கும். The discussion means democracy means discussion என்பதைப் போல இரண்டு ஆழ்ந்த சிந்தனை உள்ள ஒருமித்த நட்பு அவர்களுக்கும் மட்டுமல்ல, இந்த சமுதாயத்துக்கும் நல்லதை கொடுக்கும். நான் இந்த இடத்துல ஒரே ஒரு செய்தி மட்டும் நான் சொல்கிறேன். இன்னைக்கு காணொலியில் யூனிவர்ஸில் நான் பதிவு செய்வது என்னவென்று கேட்டால், அந்த இரண்டு நபர்களுக்குள் ஒரு பிரிவு வந்துவிட்டால், இரண்டு ஆளுமைகளுக்குள் ஒரு போட்டி மனப்பான்மை வந்துவிட்டால், இரண்டு நபர்களுக்குள் நீயா நானா என்கின்ற சூழல் வந்துவிட்டால் என்ன நடக்கும்? ஆரோக்கியமான ஒரு செய்தியை மட்டும் இந்த காணொலியிலே நான் பதிவு செய்கிறேன். ரோஷன் என்கின்ற இசையமைப்பாளர், இதெல்லாம் நாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடணும். மதன் மோகன் என்ற இசையமைப்பாளர், இவெல்லாம் நான் வெளிநாட்டில் நான் பீத்தோவான் மொசோட்டு மாதிரியெல்லாம் நான் சொல்லலை. ரோஷன் என்கின்ற இசையமைப்பாளரும் மதன் மோகன் என்ற இசையமைப்பாளரும் இந்தி பட உலகில் சாம்ராஜ்யம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்பத்தான் அந்த ரெண்டு பேருக்குள்ள இசைகளிலும் பாடல்களிலும் சங்கீத குறிப்புகளிலும் ஒரு மாபெரும் போட்டி இருந்தது. ரெண்டு பேரும் பேசிக்கிட மாட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிடவே மாட்டாங்க. இவரை புக் பண்ணுனா அவர் வர மாட்டார், அவரை புக் பண்ணா இவர் வர மாட்டார், இந்த தயாரிப்பாளர்கிட்ட போனால் இவர் வர மாட்டார். ஆக டைரக்டர் முதற்கொண்டு பயங்கரமான போட்டி. பாடல்கள் கிட்டடிக்கு, நீ இந்த பாட்டை நீ கொடுத்துட்டியா, நான் இப்படி ஒரு பாட்டை கொடுக்குறேன். MS Viswanathan, மெல்லிசை மன்னர்கள் MS Viswanathan, Ramamurthy இருந்தார். ஒரு கட்டத்தில் வந்து MS Viswanathan தனியே பிரிந்து, ராமமூர்த்தியும் தனியே பிரிந்து மிக அற்புதமான பாடல்களை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம். பாடல்களெல்லாம் சொல்ல முடியாது, காப்பிரைட்ஸ்குள்ளே உள்ளே போகும். அந்த டியூனுக்குள்ளே போகணும்னு சொன்னால் அவ்வளவு உரிய இப்போ இந்த காணொலியை பார்க்கக்கூடிய தோழர்களுக்கு எல்லாம் தெரியாத விஷயம் கிடையாது. கடைசி நிமிடம் வரை, மெல்ல திறந்தது கதவு வரை அவங்க போட்ட பாடல்கள் வந்து மிக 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 அற்புதமான பாடல். இதே மாதிரி தான் இருந்தது ரோஷனுக்கும் அவருக்கும். ஒரு கட்டத்தில் வந்து எல்லா இடங்கள்லையும் வந்து முட்டி மோதும் இல்லையா, அந்த முட்டி மோதுற இடத்துல ஒரு இடத்துல நின்றுச்சு. என்ன நின்றுட்டாங்க? பாடல் போகுது, ரெக்கார்டு மிகப்பெரிய அளவில் விற்பனையாகுது. அடுத்து இவருடைய போட்டியில் இருக்கிறதான நீயா நானான்கிற நேரத்தில் ஒரு நாள் ரோஷன் இறந்து விடுகிறார். நோயில் இறந்துடுறார், தன்னை அறியாத. இப்போ மதன் மோகனுக்கு போட்டியாளர் கிடையாது.
நம்ம என்ன நினைப்போம்? இப்போ இருக்க இசையமைப்பாளர்கள் நம்ம தோழர் இளையராஜா அவர்களைப் போல இசையமைப்பாளர்கள் எனக்கு தெரிய இன்று அவருக்கு நிகராக சொல்கிறதுக்கு எனக்கு ஆள் கிடையாது. அதனால தான் அவர் இந்த இடத்துல நம்ம குறிப்பிடுறோம். அவருக்கு தான் அந்த வெஞ்சன்ஸ் இருக்குது, அவருக்கு தான். இன்னும் அவரால் தன்னுடைய தாழ்வை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆனால் மதன் மோகன் என்ன செஞ்சார்னா, இந்த ரோஷனோட இறப்புக்கு வருவாரா மாட்டாராங்கிற ஒரு நிலைமையில் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு கார் வந்து நிற்கிது. அந்த காருக்குள்ளேருந்து ரோஷன் வாராரு. அவர் கையிலே இருக்கிறது கிட்டார், ஒரு இசை கருவியை தூக்கிக்கிட்டு வாரார். தூக்கிட்டு வந்து அவர் செய்த காரியம் என்ன தெரியுமா? இறந்த ரோஷனோட உடலில் அந்த கிட்டாரை தூக்கி எறிதார். தூக்கி எறிந்து அவர் சொன்ன வார்த்தை, என்னை விட்டு விட்டு ஏனடா நீ இறந்தாய்? நான் ஒரு சரியான போட்டியாளர் இருக்கிற போது நானும் சரியான பாடல்களை தந்து கொண்டிருந்தேன். நான் பாடல் போடுவதற்கான முழு குறிப்பையும் முழு தகுதியையும் முழு திறமையையும் எனக்கு கொடுத்தது உன்னுடைய பாடல் தான். என் பாடல் வெற்றி பெறுவதற்கு உன் பாடலோட வெற்றி தான் காரணமாக அமைந்தது. இனி நான் யாரோடு யாரிடம் நான் போட்டியிடுவது என்று சொல்லி கத்தி கதறிய காட்சியை பார்த்த தோழர்கள், இந்தி திரைப்பட உலகமும் இசை ஆளுமைகளும் வியந்து போனார்கள். அவர்களுக்குள் அப்படிப்பட்ட ஒரு நட்பு இருந்தது. இலக்கியங்களை நாம் தமிழ் இலக்கியத்திலே குறிப்பிடுவது போல கோப்பெருஞ்சோழன் பிசிறந்தாரும் போல ரெண்டு பேரும் சந்திக்காமல் அவர்கள் கொண்ட மானசீக ஒரு காதல் உறவு, நட்பு உறவு, அதை போல் இவர்கள் ரெண்டு பேரும் இருந்தாங்க. ஆனால் தமிழ் திரையுலகில் என்னவோ என்ன சாபக்கேடோ தெரியல, அது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் காலத்திலும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் காலத்திலும் இரண்டு பேரும் இரு பிரிவாக இருந்தார்கள். இரண்டு பிரிவிலும் சண்டை போட்டார்கள். அப்புறம் ரஜினி கமலா இருக்கட்டும், இது நடிகர்கள் வகத்தில். பழசுல எம்.எஸ். விஸ்வநாதன் காலத்திலிருந்து, ராமமூர்த்தி காலத்திலிருந்து, குன்னக்குடி வைத்தியன் காலத்திலிருந்து அப்படியே இளையராஜா வரை நின்று அப்படி இருந்தது. இடையில் இருக்கக்கூடிய பல இசையமைப்பாளர்கள் வந்தார்கள், போனார்கள். அதற்கு பின்னாடி ஏன் போனார்கள் என்பதில் மிக முக்கியமான நுண்குறிப்பு இருக்கிறது. அதை வரும் காணொளிகளில் அதை நான் பதிவு செய்வேன். சந்திரபோஸ் எங்கே போனார்? கடைசியில் தேவா வரைக்கும் போனது எங்கே போனாங்க? ஏ.ஆர்.ரகுமான் என்கின்ற புயல் உள்ளே நுழைகிற வரை இளையராஜாவின் ஆதிக்கம் மட்டுமல்ல, தனித்துவமான ஆதிக்கம் இங்கே நிலைபெற்றது. இதெல்லாம் வந்து இப்போ பாட்டை மட்டும் கேட்குறவங்களுக்கு தெரியாது, உள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். கடல் சூழல் அது வந்து எப்படிப்பட்ட சூழலுங்கிறது தெரியும். இதே தான் இந்த இடத்துல இந்த ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ரோஷனுக்கும் இருக்கக்கூடிய மதன் மோகனுக்கும் இருக்கக்கூடிய அந்த நட்பு உறவு ஏன் இளையராஜாவுக்கும் ரகுமானுக்கும் இல்லை? ஏனெனில் அதுக்கு பல காரணங்கள் இருக்கிறது. முக்கியமான காரணம் இந்த இடத்துல நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏ.ஆர்.ரகுமான் 2 ஆஸ்கார் விருதுகளை வாங்கி வந்து இந்தியாவுக்கும் தமிழர்களுக்கும் புகழ் சேர்த்த பொழுது, தமிழ்நாட்டில் அனைத்து இசையமைப்பாளர்கள் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி, பாராட்டு விழா நிகழ்ச்சி நடக்கிற பொழுது இளையராஜா பேசிய பேச்சு இருக்குதே, அது அவை குறிப்புன்னு ஒன்று இருந்தால் அதிலிருந்து நீக்கி விடுவார்கள். நாடாளுமன்ற அவை குறிப்புன்னு இருந்தால் அதை என்று நீக்கி விடுவார்கள். திறமைசாலிகளுக்கு எதுக்கு விருது? விருது தான் அங்கீகாரமா? விருது தான் ஒரு மனிதனுக்கான உச்சபட்ச கிடைக்கக்கூடிய அங்கீகாரமா? அவர் திருப்பி திருப்பி கேட்டது அதுதான். விருது வந்து ஒரு மனிதனுக்கு புகழ் சேர்ப்பதில்லை, விருது வந்து ஒரு மனிதனுக்கு அங்கீகாரம் கொடுப்பதில்லை. மக்களோட ஆதரவை பெற்றவன் தான் மிகப்பெரிய விருதை பெற்றவன் என்று புலம்பிட்டு போனார். போன காணொலியில் பாரத ரத்னா விருது பெறுவதற்கு நாம் வாழ்த்தினோம், பத்மபூஷன் வாங்குறதுக்கு நம்ம வாழ்த்துறோம். ஆனால் சக தோழர் வாங்கக்கூடிய விருதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை இல்லாமல் எதிரி மனப்பான்மையாக வெளியே பேசி கொண்டிருக்கக்கூடிய அத்துணை தோழர்களுக்கும் இந்த ரோஷன், இந்த மதன் மோகனோட நட்பு இருக்குதே, அந்த நட்பு ரெண்டு பேர் இருந்தால் எப்படி இருக்கும்? அதைத்தான் சொல்கிறேன். மீண்டும் இளையராஜா விடுதலையைப் போல, ஜமாவைப் போல இன்னும் அவர் துள்ளல் இசையிலிருந்து அவருடைய ஒரிஜினலான நாட்டு மக்களின் பாடல்களாகிய நாட்டுப்புற இசைகளிலிருந்து வரக்கூடிய இசையினை கொடுத்து இன்னும் பல நூறு ஆண்டுகள் அவருடைய பாடல்களின் மேன்மை கூட வேண்டும் என்று தான் விரும்புகிறோம். யாருக்குமே புரியாத ஒரு சிம்போனியை போட்டுட்டு வந்து நான் உலகத்தில் இருக்கக்கூடிய யாருக்கு சிம்போனியை புரியும்? நீங்கள் என்னத்தை போய் நீங்கள் கொடுக்கறது? நீங்கள் எத்தனை தான் நீங்கள் பீட்சா பர்கர் தின்னாலும் இங்கே சோறு திங்கிறவனுக்கு தான் சாப்பிட்ட திருப்தி இருக்கும். இளையராஜா கிட்ட நாங்கள் வந்து பீட்சாவும் பர்கரும் விரும்பவில்லை, யாரும் விரும்ப மாட்டாங்க. உங்களுக்கு வேணால் அது வெள்ளைக்காரன் கோட்டு சூட்டு வந்து அது பெரிய பகட்டுவாக இருக்கலாம். நீங்கள் அப்படி கிடையாது, நீங்கள் அந்த கேட்டகரி கிடையாது. நீங்கள் மண்ணின் இசையை, கடைநிலை மக்களின் இசையை, அழிந்து போன நாட்டுப்புற இசையை நீங்கள் மீட்டு கொண்டு வந்து பூணூல் குறுப்புகளிடம் இருக்கக்கூடிய மேடை கலாச்சாரத்தோட இசையை ஒழித்து கட்டிய இளையராஜா தான் எங்களுக்கு வேண்டும்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுக கிடையாது. உங்கள் மகன் யுவன் சங்கர் ராஜா, உங்கள் மகன் கார்த்திக் ராஜா அவர்களால் கூட மேல்தட்டு இசையை கொடுக்க முடியும். அது உங்கள் குடும்பத்திலிருந்தே வரட்டும். ஆனால் ஒரு இளையராஜா நாட்டுப்புற இசையையும் மக்கள் இசையையும் மண்ணின் இசையையும் கொடுக்கவில்லை என்று சொன்னால் தமிழர்களுக்கு வேறு ஆளு இல்லை. இதை நாங்கள் திருப்பி திருப்பி நம்ம சொல்கிறது தான் சொல்கிறோம். உங்களைப் போல தாயின் மீதும் தகப்பனின் மீதும் மண்ணின் மீதும் பூக்கள் மீதும் ஆண் பெண் காதல் காமம் என்ன எத்தனைக்கும் இந்த மண்ணின் பிணைவை எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு நபர் இளையராஜாவை விட்டால் வேறு ஆளு கிடையாது. அதனால தான் நாங்கள் திருப்பி திருப்பி நீங்கள் சொல்ல எங்களுக்கு பழைய இளையராஜா வேணும். சத்திரியன் படத்தில் சொல்கிறது மாதிரி எங்களுக்கு பழைய பன்னீர்செல்வம் வேணும். நீங்கள் மேஸ்ட்ரோவாக வாங்குங்கள், நீங்கள் சிம்போனி ஜாம்பவானாக வாருங்கள், ஆனால் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய இசை மக்களின் இசையாக நீங்கள் கொடுங்கள். அதை தாண்டி ஒரு விஷயம் சொல்கிறது இந்த இடத்துல நான் ஏன் ரோஷனும் மதன் மோகனையும் நான் இங்கே இருக்குள்ள ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், ரெண்டு பேருக்கும் உண்டான பிரிவு இன்னைக்கு வரைக்கும் ஏ.ஆர்.ரகுமான் உங்களுக்கு வாழ்த்து சொல்லவில்லை. எங்கள் மனம் கணக்கிறது, அதை யாரும் கேள்விக்கு உட்படுத்தவில்லை. ஏன் ஏ.ஆர்.ரகுமான் உங்களுக்கு வாழ்த்து சொல்லவில்லை? கேள்வி கேட்கல, இது உள்ள ஒரு கேள்வி இருக்குல்ல. நாங்கள் ஆதரவோ எதிர்ப்பு ரெண்டாவது விடுங்க, இதில் ஆதரவு எதிர்ப்பெல்லாம் கிடையாது. எல்லாரும் காசு கொடுத்து தான் பாட்டு கேட்கும், காசு கொடுத்து தான் சினிமாவுக்கு போகிறோம். எங்கள் ஒன்று நீங்கள் பாட்டு கச்சேரி வச்சீங்கன்னா எங்களுக்கு ஒன்றும் சும்மா ஒன்று நீங்கள் ஒன்றும் பாட்டு போட போகிறது இல்லை, ஒன்றும் கிடையாது. நீங்களும் காசு கொடுக்க வாங்காமல் பாட்டு போட போகிறது இல்லை, நீங்களும் காசு வாங்காமல் மேடையிலேருந்து பாட்டு போட போகிறது இல்லை. ஆக இங்கே யாரும் இலவசத்துக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் இந்த கலை நிலைத்து நிற்பதற்கும் இந்த மக்களினுடைய கலையாக நீங்கள் வெளியே கொடுப்பதற்கும் உங்களுடைய திறமை தேவைப்படுகிறது. உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த பிணக்குகள் ஒழிக்க வேண்டும் என்றால் பாதிக்கப்பட்டவராகத்தான் நாங்கள் ஏ.ஆர்.ரகுமான் அவர்களை பார்க்க. ஏன்னா உங்களுடைய கேரக்டர் அந்த மாதிரி, அதை மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் ரோஷனாக இருக்க வேண்டாம், மதன் மோகனாகவாவது நீங்கள் இருங்கள். ஏ.ஆர்.ரகுமான் அவர்கள் மருத்துவமனையிலே ஆபரேஷனுக்கு செய்திருக்க போது இளையராஜாவிடம் இருந்து கூட வாழ்த்து செய்தி வரவில்லை. அதை குறிப்பிடுறதுக்காகத்தான் இந்த காணொலியை நாங்கள் போகிறோம். எதற்காக இந்த பிரிவு? இது மக்களுக்கு ஏற்பட்ட இழப்பாக உணர்ந்து இதை காலத்தின் வெளியில் இணைய வெளியிலே இந்த கேள்வியை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.